அம்மா, வத்த குழம்பும் பப்பளத்தையும் என் அன்னிக்காரிட்ட வைக்க சொல்லுமா. ஏம்மா, உன் அன்னிக்காரிட்ட நீயே சொல்ல வேண்டியதானே? அம்மா, நான் அவ சொல்றதெல்லாம் கேட்கணுமாம்மா? அவ சொல்லுவா, என் நாத்தூ வேலை சொல்லிட்டா, என் நாத்தூ வேலை சொல்லிட்டா. அதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு அப்படியே அமைதியா உட்காந்துருக்கணுமோ? அதுக்கு நீ கேட்டா பரவாயில்ல இல்லம்மா. என்ன வெறுப்பாத்தாதம்மா. ஏன் மக்களே, ஏன் மூச்சு விடாம பேசிட்டு இருக்க? சரி சொன்னா சொல்ல போறேன், அதை விட்டுட்டு நீ என்ன மூச்சு வாங்க பேசிக்கிட்டு இருக்க? அப்புறம் இப்படி கோவப்படுத்துனீங்கன்னா அடுத்த தடவை என்னைய எப்படிதான் வச்சு செய்வா இங்க இல்லாதப்ப? வச்சு செய்யட்டுமா? என்னது வச்சு செய்யட்டுமா? வச்சு செய்யட்டுமா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த சொல்ல வரதுக்குள்ள நீ ஊடால வந்துட்ட. ஏம்மா இப்படி பண்ற மக்களே? சரி சரி, சண்டை போடாத. நானே அண்ணி கவிதா சொல்றேன். ஏ மருமவளே, ஏ மருமவளே, மருமவளே, ஏன் மகளுக்கு வாயெல்லாம் நம்மள மாதிரி இருக்கா?
அப்படியா அத்தை? அப்பனா கல் உப்பு எடுத்து வாயில் போட்டு நரைச்சு நரைச்சுன்னு கடிங்க, எல்லாம் அப்படியே போயிடும்.
ஓல அழகி உள்ளூர் கிளவின்னு மனசுல நினப்பு. அப்படியே சுடிதார போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு திரியிற பாரு. ரொம்ப சீனு போடுறா சீனு. காமெடி சிரிப்பா சிரிப்புன்னு இருக்குமா? நாளைக்கு உட்காந்து சிரிக்கிறேன் சிரி சிரின்னு. சரி, என் மகளுக்கு பப்பளமும் வத்த குழம்பும் வேணுமா? வச்சு கொடுமா.
ஆ ஆ சரிங்க அத்தை. மிளகாப்பொடி வேற போடணுமே. நம்ம கூட குறைச்சி போட்டுட்டோன்னா அது சரியில்லை இது சரியில்லைன்னு அதுக்கு வேற குறைச்சிடணும். மாமியாக்காரி அதுக்கு கேட்டுருவோம். அத்தை, மிளகாப்பொடி எத்தனை ஸ்பூன் போட?
அதுவாம்மா, வெறும் மூணு ஸ்பூன் போடு, மூணு ஸ்பூனு. வெறும் மூணு ஸ்பூன் போடுமா.
வெறும் மூணு ஸ்பூனா? சரி போட்டுருவோம். அதுக்கு வேற ஏதாவது அந்த மாமியாங்க சொல்லும்.
மருமகளே, இதெல்லாம் என்ன?
அத்தை, இதெல்லாம் ஸ்பூனு, இது வந்து சட்டி, அவ்வளோதான்.
நான் வத்த குழம்பு வைக்க சொன்னா நீ மூணு ஸ்பூனை போட்டு வந்திருக்க.
அத்தை, நீங்கள் தானே அத்தை வெறும் மூணு ஸ்பூனு வெறும் மூணு ஸ்பூனு நீங்கள். அதான் அத்தை வெறும் சட்டியில வெறும் மூணு ஸ்பூன் போட்டு வந்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்க வீட்லயும் இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொடுமை காமெடி எல்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Bye bye.
Hello சொல்லுடி.
இங்க வாருமா, இங்க வாருமா. எம்புட்டு ஸ்டைலா சாமியை கையில பிடிச்சிட்டு கழுத்துல வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கா. எம்புட்டு ஸ்டைல் அவளுக்கு. கீழே விழுந்து போன உடனே தெரியும் அவளுக்கு. இரு இரு, என்ன பேசுறேன்னு பாப்போம்.
அப்படியா டி? கண்டிப்பா வந்துடுவேன் டி. ஆமா, முந்தின நாளே வந்துடுறேன் சரியா? கண்டிப்பா வந்துடுவேன். சரி சரி டி, கண்டிப்பா வந்துடுவேன். ம் அப்படியா? சரி சரி சரி, முந்தின நாளே வந்துடுவேன்னு சொல்றீள் டி. சரி, அதுக்கு முந்தின நாளே வந்துடுறேன். ஆ ஆ சரி சரி.
எம்மோ பாத்துக்கம்மா, என்னமோ அடி போடுறா, பாத்துருந்துக்க, கட் பண்ணி விட்டுரு.
ஆ சரி டி, வச்சிரு. <laughs> ரொம்ப ஜாலியா இருக்கு.
என்ன மருமகளே ரொம்ப ஜாலியா இருக்குன்ற, என்ன விஷயம் சொல்லு ஆண்டியா?
அது வந்து எங்கள் காலேஜில் படித்த ஃப்ரெண்டு இன்ன வரைக்கும் என் ஃபோன் நம்பரை அப்படியே கரெக்டாக வச்சுருக்காத்த. அது வந்து ஆ, அவளுக்கு ரொம்ப வருஷமா கல்யாணமே ஆகலையா. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் ஃப்ரெண்ட்ஸு பூரா கல்யாணம் ஆயிடுச்சு. அவளுக்கு மட்டும் ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகலையா. நான் வெள்ளிக்கிழமைக்கு கல்யாணம் நடக்குதாங்க, அதனால நான் வெள்ளிக்கிழமையே போக போகிறேன். எப்போ பார்த்தாலும் காலேஜில் என் கூட சண்டை போட்டுகிட்டே இருப்பா. அதனால அவளுக்கு மூணு நாத்துவாத்த, ஒரு மாமியார் மூணு நாத்து. அது எப்பன்றதை பார்க்க முடியாதுல்ல அத்தை. அதான் மூணு நாளைக்கு முன்னாடியே போயிடுவேத்த.